மதுரைஉள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருசக்கர வாகனம், செல்போன் திருடிய நான்கு பேர் திருமங்கலம் அருகே கைது. போலீசார் ரோந்து பணியின் போது மதுபோதையில் மயங்கி கிடந்தவர்களை கையும் களவுமாக பிடித்து விசாரணை. மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருசக்கர வாகனங்கள், செல்போன் மற்றும் செயின் பறிப்பு திருட்டில் ஈடுபட்ட குற்றவாளிகள் திருமங்கலம் அருகே மதுபோதையில் மயங்கி கிடந்த நிலையில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது திருமங்கலம் தாலுகா போலீசார் நான்கு பேரை கைது செய்து அவர்களிடம் இருந்த இருசக்கர வாகனங்கள் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தனிப்படை போலீசார் எஸ்ஐ மாரிக்கண்ணன் தலைமையில் திருமங்கலம் சேடப்பட்டி சாலையில் ஓர் பணியில் ஈடுபட்டிருந்தனர். திரளி கிராமம் பொதுக்குளியல் தொட்டி பகுதிக்கு வந்தபோது அங்கிருந்த மரத்தடியில் நான்கு இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு படுத்து கிடந்துள்ளனர். சந்தேகத்தின் பேரில் நான்கு இளைஞர்களிடம் விசாரித்த போது அவர்கள் மதுபோதையில் இருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களின் இருசக்கர வாகனத்தை பார்த்தபோது அதில் பதிவெண் இல்லாதது தெரியவந்தது. இதனையடுத்து நான்கு பேரையும் பிடித்து திருமங்கலம் தாலுகா காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தபோது மதுரை மாநகர், திருமங்கலம், விருதுநகர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனங்கள், செல்போன்கள் மற்றும் செயின் பறிப்பு உள்ளிட்ட சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் என தெரியவந்ததை தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்டார்கள். மதுரையை சேர்ந்த ராஜபாண்டி 21 வயது, ரெங்கராஜா 20 வயது, லோகராஜா 27 வயது, பிரதாப் என்ற கண்ணனூர் 21 வயது ஆகியோர் என்பதும் உயர் ரக பைக்குகளை திருடி அதை விற்று உல்லாசமாக இருந்து வந்ததும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து நான்கு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 6 இருசக்கர வாகனம், 3 செல்போன்கள், ஒரு வெள்ளி செயின் மற்றும் தங்கச் செயினை பறிமுதல் செய்து நான்கு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.